ஏய் புடி புடி. ஏய்
டேய் டாலிஷ், என் போன் எடுக்க மாட்டேன்னு இப்போ ஏன்டா என் போனை தொட்ட?
அண்ணா, போன்ல வெறும் கேம் தானே விளையாடுனேன்.
ஏய் குடு, என் போன்ல நீ எந்த கேமும் விளையாட வேணாம், போ உன் டாய்ஸ் வச்சு விளையாடு.
ம், என்கிட்ட இருந்தா போன் புடுங்குற, இரு உன்னை என்ன பண்ற பாரு. ஐயோ அம்மா, அண்ணன் அடிச்சிட்டாமா, ஐயோ வலிக்குதே. ஆ
டேய் டேய் டாலிஷ், நான் எப்படா உன்னை அடிச்சேன்? நான் தான் உன்னை அடிக்கவே இல்லையேடா. அம்மா அம்மா, நான் டாலிஷ் அடிக்கவே இல்லம்மா, அவன் அடிச்ச மாதிரி நடிக்கிறாமா.
ஆமா, என்ன நீங்க ரெண்டு பேரும் எந்த நேரம் சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்க? இப்படியா இருந்தா உங்க ரெண்டு பேரும் கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுருவேன். ஆமா, கையில என்ன போனா ஆரம்பிச்சிட்டியா? போய் படிப்போ, எக்ஸாம் வருது இல்ல, போ.
ம் டேய் டாலிஷே, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பாரு. ஐயோ, என் போன் உடைஞ்சிருச்சு.
அப்பா நல்லதா போச்சு, அந்த போன் கீழே விழுந்து உடஞ்சுது. இனிமேலாவது சண்டை போடாம இருப்பீங்களா? ரெண்டு பேரும் போய் படிங்க போங்க.
காலிங் பெல் அடிக்குது, நான் போய் பாக்குறேம்மா. அங்கிள் யார் நீங்க?
நான் ஃபேன் மெக்கானிக், ஃபேன் மாட்ட வந்திருக்கேன்.
அம்மா, ஃபேன் மெக்கானிக் வந்திருக்காரு.
சொல்லுங்கம்மா, எங்க ஃபேன் மாட்டணும்?
சாம, உன் ரூம்ல ஃபேன் மாட்டணும்ல, இவரை கூட்டிட்டு போ, ஃபேன் மாட்டி விட சொல்லு.
ஆ சரிம்மா, கூப்பிட்டு போறேன், வாங்க போலாம்.
நம்மளும் போய் அவங்க ஃபேன் எப்படி மாட்டுறாங்கன்னு பார்க்கலாம்.
டேய் டாலிஷே, உனக்கு ஒழுங்கா வர தெரியாது, பின்னாடி வந்து எங்களை தள்ளி விட்டு பொருளெல்லாம் உடைச்சிட்டேடா.
என்ன போட்டு உடைச்சிங்க? ஏன் ஃபேனை போட்டு உடைச்சிட்டீங்களா? என்ன மெக்கானிக் மாதிரி ஒரு ஃபேனை கூட ஒழுங்கா பிடிச்சி போட தெரியாதா? இப்படி உடச்சு வச்சிருக்கிற?
என்ன என்ன திட்டுறீங்க? என் மேல எந்த தப்பும் இல்ல, உங்க பையன் தான் பின்னாடி வந்து ஃபேனை தள்ளி விட்டான், அவனை கேளுங்க.
அம்மா, என் மேலதான் தப்பு இல்லம்மா, இந்த அங்கிள் தான் கீழே போட்டு உடைச்சிட்டாரு.
நீ பேசாம இரு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ ஒன்னா நம்பர் வாழாச்சே. ஏன்பா இவன் தான் வந்து தள்ளி விட்டா நீ ஒழுங்கா புடிச்சிக்க தெரியாதா? இது என்ன வேலை தெரியுமா உனக்கு?
அம்மா, இந்த ஃபேனோட விலை ரெண்டாயிரம் ரூபாய்மா.
ஃபேனு ஃபுல் டேமேஜ், ஃபுல்லா ரிப்பேர் பண்ணணும். சொல்லுங்க, பண்ணட்டுமா?
ரிப்பேர் எல்லாம் ஒண்ணும் பண்ண தேவையில்ல. ஒண்ணு செய், இந்த ஃபேனை எடுத்துக்கின்னு ரெண்டாயிரம் ரூபாய் என் கையில கொடுத்துரு.
நான் ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் தரணும்?
அங்கிள், நீங்க தானே ஃபேன் உடைச்சீங்க, அப்ப நீங்க தான் காசு கொடுக்கணும்.
பாய் மூடு, ஒன்னா நம்பர் ஃப்ராடு பையா.
அம்மா, இந்த அங்கிள் என்ன திட்டிட்டாருமா.
என் பையனை எதுக்கு திட்டுறீங்க? முதல்ல ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க.
என்ன ஃபேமிலிடா அது? ஃபேனை இவங்க குறைச்சிட்டு காசு என் கையில கேக்குறாங்க. காசெல்லாம் என்கிட்ட இல்ல. ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு எப்படியும் காலி ஆகணும்.
எங்கப்பா இங்க இந்த மெக்கானிக்க காணோம்?
அம்மா, அவர் ஓடிட்டாருன்னு நினைக்கிறேன்.